Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு paneer Perumal அவர்கள் இருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த லட்டு பிரச்சனையை ஒட்டி பரபரப்பான பேசுபொருட்கள் நிறைய பேசப்பட்டுச்சு. அதில் நேற்று வந்து paridhabangal சேனல், ஃபேமஸான சேனல், அதில் லட்டு பரிதாபங்கள்னு சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. ரிலீஸ் ஆன ஒரு மணி நேரத்துலேயே ரெண்டு லட்சம் வியூஸ் அப்படின்னு சொல்லி ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சு. சோசியல் மீடியா நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. நேற்று திடீர்னு நைட்டு பார்த்தா அது வந்து சிலருடைய மனசு புண்பட்டிருந்தால் நாங்கள் வருத்தம் தெரிவிச்சுட்டு அதை நீக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ டெலிட் பண்ணியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? இதுக்கான அழுத்தம் எங்கேருந்து வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? அந்த வீடியோவோட சர்ச்சைக்குரிய சர்ச்சைக்குரிய விஷயமா நீங்கள் இதை பார்க்குறீங்க?
இல்லை, அந்த வீடியோவுக்குள்ளே பார்த்தப்ப அது ஒரு ஜாலியான கண்டென்ட். paridhabangal எல்லாமே வந்து ஒரு சட்டையரான கலாய்க்கிற டோனில் ஜாலியான வீடியோக்கள் போடுறது தான் அவங்களுடைய மெத்தடே. அதுதான் அந்த மா மாதிரி அவங்களுடைய வழக்கமான முறையில் தான் அந்த வீடியோவும் இருந்துச்சு.
ம்
அதில் எது வந்து யார் மனசை புண்படுத்துச்சுன்னு நமக்கு தெரியலை. ஒரு காமெடிக்குள்ளே இவ்வளவு விஷயத்தை பார்த்து அதுக்கு அழுத்தம் கொடுக்குற அளவுக்கு இவங்க போயிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு உண்மையிலேயே ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அந்த விஷயங்கள், அதில் இருந்த விஷயங்கள், இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு அம்மா பேட்டி கொடுக்குறாங்க, பல பேர் கைப்பட்டு அந்த விஷயத்தை வந்து லட்டை வந்து நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படிங்கிறாங்க.
ம்
அதில் கலாய்க்கிற டோனில் கேட்குறாங்க, அப்போ நீங்கள் சாப்பாடு சாப்பிட மாட்டீங்களா? அரிசி யாரோ ஒரு விவசாயி விளைய வைக்கிறாரு, யாரோ அரிசி ஆக்குறாங்க, மூட்டை போடுறாங்க, சாப்பிட மாட்டீங்களான்னு கேட்குறாங்க.
ம்
இது வந்து எப்படி புண்படுத்தும்? பல பேர் கைப்பட்டு வந்ததை நான் சாப்பிட மாட்டேன்னு சொன்னது இருக்குல்ல, அதுதான் இங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களை அந்நியப்படுத்துறது, தீண்டாமையை கடைபிடிக்கிறது.
ம்
அடிப்படையில் அவங்க மேலே தீண்டாமை வன்கொடுமைகளை வழக்கு போட்டிருக்கணும். அப்படி வெளிப்படையாக தீண்டாமையை கடைபிடிக்கிறவங்களை ஒரு ஒரு பொலிட்டிக்கல் சட்டையரா கலாய்ச்சது வந்து இவங்க மனசை புண்படுத்துது அப்படின்னு சொல்றாங்கன்னா,
ஆக்சுவலாக அதை வந்து வீடியோவில் கொண்டு வந்தது தான் சோசியல் கான்சியஸ்னஸ்.
ஆமாம், இந்த மாதிரியெல்லாம் அந்த சமூகத்தில் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அதுதான் வந்து இங்கே வந்து முக்கியமானது.
ம்
இப்போ இதே மாதிரி வந்து நான் இன்னொரு கலாய்க்கிற மாதிரியான ஒரு ஜாலியான ஒரு வீடியோவை பார்த்தேன். ஒரு பொண்ணு வந்து வீட்டில் சிக்கன் மசாலா போட்டு சமைச்ச உடனே கடையில் ஜாமான் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த பொண்ணு நாமம் போட்டு வந்தால் ஃப்ரெண்டு வீட்டில் புரட்டாசி மாதம் சிக்கன் மசாலாவை போட்ட, சிக்கனை போடலை அப்படிங்கிறது ஒரு ஜாலியாக ஃபன்னாக எடுக்கப்பட்டிருக்கு.
ம்
அப்போ இது வழியாக நீங்கள் ஒரு கருத்தை பரப்புறீங்க.
ம் ம்
புரட்டாசி மாதம்னா ரொம்ப ஆச்சாரமாக இருப்பாங்க, அன்னைக்கு சிக்கன் மசாலாவை வந்து வேற ஏதாவது குருமாவுக்கு பயன்படுத்தினா கூட அவங்க வந்து புறக்கணிக்கப்படுற மாதிரி நீங்கள் ஒரு வீடியோ எடுக்கிறீங்க. அதை எல்லாரும் பார்த்து சிரிச்சுட்டு போகிறாங்க. ஆனால் அதே மாதிரி இன்னொரு வகையில் இந்த மாதிரியான புறக்கணிப்புகளை கேள்விக்குள்ளாக்குறத ஒரு சட்டையராக எடுத்தால் அது உடனே மனசை புண்படுத்துது அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ நான் இருக்கிறேன், எனக்கு புரட்டாசி மாதமே கிடையாது. இப்போ எங்கள் ஊரில் வந்து இதே மாதம் இந்த புரட்டாசி மாதத்தில் கோயிலில் கொடை கொடுத்து கடா வெட்டி சாமிக்கே கடா வெட்டியிருக்காங்க.
ம்
அப்போ இங்கே பல்வேறு வகையான கல்ட்டு இருக்குது.
ம்
ஆனால் நீங்கள் ஒரு கல்ட்டை வந்து ரொம்ப பெரிய அளவில் பிரச்சாரம் பண்ணுறீங்க, அதெல்லாம் ஜாலியாகவும் பண்ணுறீங்க.
அதான்.
அதெல்லாம் இந்த ஊர்ல அதுக்கான வெளியெல்லாம் இருக்குது. ஆனா இந்த மாதிரி காலங்காலமா நீங்க புறக்கணிக்கிறத, வெளிப்படையா பேசுறத ஒருத்தர் கேள்வி கேட்கிற மாதிரி கலாய்க்கிற மாதிரி கொண்டு வந்தா அது புண்படுத்துது அப்படின்னு சொல்றீங்களே. புரட்டாசி மாசம் அசைவம் சாப்பிட மாட்டோம் அப்படிங்கிற கேம்பெயினை என்ன புண்படுத்துது? அப்போ நீங்க அந்த கேம்பெயினெல்லாம் நிறுத்திடுவீங்களா?
ம் ம்
அது ஒரு கேள்வியா அதுல இருக்கு. இன்னொன்று, அந்த ஒட்டுமொத்த வீடியோவுமே லட்டு அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப பரபரப்பா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். லட்டு குறித்து கேள்விக்கு பதில் சொல்லலைன்னு சொல்ல கார்த்திகை மன்னிப்பு கேட்க வைக்கிறீங்க, பரிதாபங்களை வீடியோ எடுக்க வைக்கிறீங்க.
ம் ம்
அப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை தான் எல்லாரும் பேசணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ரைட்.
தமிழ்நாட்டுல இந்த சக்திகள் இந்த இன்னைக்கு வந்து புண்பட்டதா சொல்லி ஒரு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்காங்களா பரிதாபங்களுக்கு, இவங்க காலங்காலம் ஒரு இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கூட நிறைய பொய் செய்திகளை பயன்படுத்தி பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம் ம்
இப்போ கூட வந்து அங்க லட்டுல வந்து மாட்டு கொழுப்பு அப்படின்னு வந்த உடனே பழனி பஞ்சாமிர்தத்துல மாட்டு கொழுப்புன்னு ஒரு ஒரு ஃபேக்கை பரப்புறீங்க. நேற்று ஒரு டைரக்டர் கருத்தடை மாத்திரங்கிறாரு, பிரியாணியில கருத்தடை மாத்திரன்னு ஒரு பெரிய கேம்பெயினை பண்ணீங்க.
ம் ம் ம்
அந்த பிஜேபியில் அஸ்வத்தாமன் ஒரு ஆள் இருக்காரு, அவர் பேட்டி கொடுக்கறதெல்லாம் பயங்கரமா பேசுவார். அவருடைய வீடியோ ஒன்று வைரல் ஆக்குறீங்க, தமிழ்நாட்டுக்கு நாய் வந்துச்சுங்கிறீங்க.
ம் ம்
இதுல ஆடுக்கு ஆட்டுக்கு பதிலாக நாய்க்கறி கலந்துட்டதா ஒரு ஃபேக் நியூஸை பரப்பி இங்க இருக்கக்கூடிய கடைகளுக்கெல்லாம் ரைடு விட்டு அங்க சென்ட்ரல்ல வந்து இறங்குற கறியை பிடிச்சு அதுக்கப்புறம் அது வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு ரக ஆடு அப்படின்னு நிரூபிக்கப்பட்டுருச்சு.
ம் ரைட்.
அப்போ நிரூபிக்கப்பட்ட ஃபேக் நியூஸ் எல்லாம் பிஜேபிக்காரங்க அவங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடியவங்க திரும்ப திரும்ப பரப்பிக்கிட்டே இருக்கீங்க. அதெல்லாம் இங்க எந்த கேள்விக்கும் உள்ளாக்கப்படலை. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கலாச்சாரத்தை, பண்பாட்டை, உணவு முறைகளை ஃபன்னாகவும் பரப்புறீங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வழியாகவும் பரப்புறீங்க, பல வகைகளில் பரப்புறீங்க. இது எதுவும் இங்கே கேள்விக்குள்ளாகலை. ஆனால் இதை ஒரே ஒரு இடத்துல கேள்வி கேட்ட உடனே அந்த வீடியோ வந்து மனசை புண்படுத்துச்சுன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து அழுத்தம் கொடுத்து நீக்க வச்சிருக்கீங்கன்னா, அப்போ இங்கே ஒரு இந்த இடத்துக்குள்ளதான் வந்து ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு அதிகாரம் வந்து ஆப்ரேட் ஆகுறது நமக்கு தெரியுது.
அதே தான், கண்ணுக்கு தெரியாத அதிகாரம் தான். நேற்று ட்ரெண்டிங்காக இருந்து நாம பார்க்குறோம், சோசியல் மீடியால வரிசையா போயிட்டு இருக்கு பார்க்குறோம்.
ஆமா
ஆனா அதுக்கான சின்ன எதிர்ப்பு தெரிவிச்சோ இல்ல மனசை புண்படுத்த தெரிவிச்சோ யாருமே போஸ்ட் பண்ணி பார்க்கவே இல்லை.
ஆமா.
திடீர்னு பார்த்தா நைட்டு வந்து அறிக்கை கொடுத்து டெலிட் பண்றாங்க.
ம்.
இது என்ன இது என்ன நடந்துச்சு?
அப்போ சோசியல் மீடியாவில் அவங்க பதிவு கூட போடலை, ஆனால் அவங்களுக்கான வேலையை செஞ்சு முடிச்சுறாங்க.
ஆ ரைட்.
இடபிள்யூஎஸ் மாதிரி தான் நாம வந்து ஐம்பது வருஷமா போராடுறோம் இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீட்டுக்கு, கிடைக்கவே இல்லை.
ம் ம்
ஆனால் பார்லிமெண்ட்ல அடுத்தடுத்த நாளில் சட்டம் நிறைவேறி இடபிள்யூஎஸ் வந்துடுது. அதே இடபிள்யூஎஸ் மனசை புண்படுத்தினா எந்த எதிர்ப்பும் இல்லாமல் அந்த சேனலால் அந்த சேனலை மட்டும் வீடியோவை எடுக்க வைக்க முடியுது.
ம் ம்
இந்த அதிகாரம் அப்படிங்கிறது இன்னும் இந்தியா முழுக்க நிறைஞ்சிருக்கு. அது பார்லிமெண்ட்ல இருந்து யூடியூப் சேனல் வரைக்கும் அவங்க அந்த அந்த அழுத்தத்தை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நமக்கு தெல்ல தெளிவாக தெரியுது.
ரைட். இதுவே இப்போ வந்து கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற பேர்ல வந்துட்டு சிலர் சொல்றாங்க. அதாவது திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து கருத்து சுதந்திர பேர்ல யூடியூப்ல இப்படி பேசினவங்க, வீடியோ போட்டவங்க தான் பல பேரை நீங்க கைது பண்ணியிருக்கீங்க, பல பேரை வந்து ஒடுக்கி வச்சிருக்கீங்க. இதுக்கு இதுக்கு மாற்றா இப்போ வந்து நீங்க பரிதாபம் விஷயத்தை வந்து எடுத்துட்டு வந்து இப்படி பேசுறீங்க. இதுவும் இதுவும் எப்படி எப்படி சொல்லி?
அதாவது மோகன்ஜி கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் ஒரு கருத்து சொன்னதுக்காக தான் கைது செய்யப்பட்டார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, பழனி பஞ்சாமிர்தத்துல கருத்தடை மாத்திரை கலந்துருக்கிறதா பொய் சொன்னார்.
இந்த palani panchamirtham இருக்குல்ல, பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு பழனியில பஞ்சாமிர்தம் தயாரிக்கிற கம்பெனிக்கு ஐடி ரைடு விட்டாங்க. அங்கேருந்து ஆரம்பிக்குது. இப்போ வந்து பழனியை மையமாக வச்சு மட்டும் இவங்க மா ரெண்டு மாதத்துக்கு ஒரு ஃபேக் நியூஸை பரப்பிக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம்
சேகர் பாபு வந்து குடமுழுக்கு நடத்தினப்போ உள்ளே போயிட்டாரு, திரும்ப குடமுழுக்கு நடத்தணும்னு ஒரு ஒரு பிரச்சாரம் பண்ணாங்க. இந்த பன்னெண்டு வருஷம் கழிச்சு அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்தினா சேகர் பாபு அங்கே வந்தாரு, தீட்டு கழிக்கணும்னு பேசினாங்க.
ரைட்.
அந்த அளவுக்கு ஜாதிய வன்மமும் வெறியும் உடையவங்க அவங்க. அடுத்து வந்து இப்போ சவுக்கு சங்கர் பெண் காவல்துறையில அவ அவதூறா பேசுறது, இப்படி இவங்க காலங்க பொய் பேசுறது, சமூகத்தை வந்து இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளை இழிவுபடுத்துறது, இப்படி வந்து தவறான தகவல்களை பரப்புறதன் வழியாக சமூகத்துக்குள்ள ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துறது. இது அப்படி எதுவுமே பண்ணலை. இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையரா ஒரு கலாய்ச்சிருக்காங்க.
ம்
நீ வந்து பல பேர் கைப்பட்டதை நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்ற, அப்ப அரிசி எப்படி சாப்பிட்ற அப்படிங்கிறது வந்து ஒரு நியாயமான கேள்வி. அவங்கள எந்த வகையிலும் இழிவுபடுத்தலை, அவங்கள பத்தி வேற எந்த விதமான தவறான வார்த்தைகளும் பயன்படுத்தலை.
ம்
சவுக்கு சங்கர் கா பெண் காவலர்களை பத்தி பேசுன மாதிரி பேசலது. என் கைப்பட்டதை நீ சாப்பிட மாட்டேன்னு சொல்றீங்க, நான் தான் அரிசியை விளை வச்சு தர்றேன், இதை நீங்க சாப்பிட மாட்டீங்களா, அப்படி சாப்பிட்றீங்க தானே அப்படின்னு கேட்கறது எப்படி வந்து பழனி பஞ்சாமிரத்துல கருத்தலை இருக்க மாத்திரை கலந்துருக்கு அப்படின்னு சொல்றதோட நீங்க வந்து சேர்க்கிறீங்க.
ரைட்.
அப்போ நீங்க வந்து ஒரு ஒரு மத ரீதியான உணர்ச்சியை தூண்டி கலவரம் பண்றது, பக்தர்கள்ட்ட எதிர் அரசியல் பண்றது. மாசா மாசம் ஒரு கோயிலை இடிச்சிட்டாங்கன்னு ஃபேக் நியூஸ் பரப்புறாங்க.
ம் ம்
இப்படி ஒரு நாளைக்கு பத்து ஃபேக் நியூஸ் வந்து பரப்பப்படுது, எல்லாமே மதத்தை அடிப்படையாக வச்சு. அந்த மைக்கேல்பட்டி பள்ளிக்கூடத்தை மையமாக வச்சு ஒரு ஒரு மதமாற்றம்ங்கிறத மையமாக வச்சு ஒரு பெரிய அஜெண்டாவை ஆல் இந்தியா பிஜேபியிலேருந்து ஆரம்பிச்சு அண்ணாமலை வரைக்கும் பண்ணாங்க.
ம்
இன்னைக்கு சிபிஐயே இல்லைன்னு சொல்லிருச்சு.
ரைட் ரைட்.
இப்போ இப்படியான பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவங்கள் மீதான நடவடிக்கையையும் அரசியல்ல ஒரு சமூக உணர்வோட இதுல தீண்டாமையை நீங்க கடைபிடிக்கிறீங்க இந்த அப்படின்னு சொல்றத கே தீண்டாமையை கேள்வி கேட்கறத ஒரு ஃபன்னா கேட்கறாங்க.
ம் ம் ம்
அது இன்னும் அதிகமா ரீச் ஆகுது. இதுவும் நீங்க ஒண்ணு சமப்படுத்துறது இருக்குல்ல, இதுவே வந்து ஒரு அயோக்கியத்தனமான ஸ்டேட்மெண்ட்.
ரைட்.
கருத்துரிமைங்கிறது வே ஒண்ணு, அது நீங்க நியாயமா உங்களுடைய கருத்துக்களை கேட்கறது, உங்களுக்கு உங்கள் நீங்கள் வந்து டிஸ்கிரிமினேட் பண்ணப்படுறோம், ஏன்னா வந்து எனக்கான இடத்த கொடுங்கன்னு கேட்கறது, இதில் இதெல்லாம் ஒரு ஒரு பேட்டர்ன்.
ம்
அவதூறு பரப்புறது, மத ரீதியான தகவல்களை கொடுத்து உணர்ச்சியை தூண்டி கலவரம் பண்ண வைக்கிறது. chandrababu naidu அதான் ட்ரை பண்ணாரு ஆந்திராவில்.
ம் ம்
அது அது ஒரு பேட்டர்ன். நீங்க ரெண்டையும் சமப்படுத்துறீங்க. இந்த இடமே வந்து ஒரு தப்பானதுன்னு நான் நினைக்கிறேன்.
ரைட். இந்த பரிதாப வீடியோக்கள் வந்து கொண்டாடப்படுறதும் இப்போ வந்து டெல்டா டெல்டான பின்னாடி அதை வந்து சோசியல் மீடியா திருப்பி எடுத்து போட்டு தான் பார்த்துக்கோங்கன்னு சொல்லி இது பண்றதும் இது எல்லாமே தமிழ்நாட்டோட ஒரு கான்சியஸ்னஸ், அதை தான் அவங்க வெளிப்படுத்திருக்காங்க.
ஆமா
இப்போ வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க, சோசியல் மீடியாவில் வெளிப்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்களா, அது எப்படி பார்க்கலாம்?
ஆமா, தமிழ்நாட்டுல இவங்க ஆட்சிக்கு வந்த அந்த டே ஒண்ணுல இருந்து இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாவே இவங்க வச்சிருக்காங்க.
ம்
இவங்க ஒரு ஒரு விஷயத்தை எதிர்ப்பாங்க, அது ரொம்ப பிரபலமாகி தமிழ்நாடே அதை கொண்டாடும்.
ம்
இது இது இதுக்கு எச் ராஜா வந்து ஜோசப் விஜய் ஆரம்பிச்சதுலேருந்து பல விஷயங்கள் வந்து இந்த ப பத்து வருஷம் நம்ம பார்த்துருக்கோம். அதே இதுதான் இது. இப்போ தமிழ்நாடு வந்து ஒரு பண்பட்ட ஒரு சமூகமாக இருக்குது. இப்போ ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் அவங்க லட்டு பஞ்சாயத்தை வச்சு அதை தமிழ்நாடோட சேர்க்குறாங்க. கிறிஸ்டினா ஜெகன்மோகன் ரெட்டியை காட்ட பார்க்குறாங்க, ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துறாங்க. அங்கே இருக்க துணை முதல்வர் வந்து நான் அதை விரதம் இருக்க போறேங்கிறாரு, அதையும் இதில் கலாய்ச்சிருக்காங்க.
ம்
நீ வந்து நடவடிக்கை எடுக்கணும், வாங்கின லைசன்ஸ் இது கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணணும், யார் வா அதை பண்ணணும், அதை விட்டுட்டு விரதம் இருக்க போகிறேன் அப்படிங்கிறாரு துணை முதல்வர், அதையும் இதில் கலாய்ச்சிருக்காங்க.
ம்
இப்போ இப்படியான நடவடிக்கைகளில் மத ரீதியாகவே தொடர்ச்சியாக தூண்டுற வேலைகளை ஆந்திரா பார்க்குது. தமிழ்நாடு வந்து இதை அப்படியே கலாய்க்குது. ஏன்னா நீங்கள் என்னென்ன பேசுனீங்க, பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்ற பக்கத்தில் உட்காந்து அசைவம் சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காது, அதெல்லாம் அந்த வீடியோவில் கூட பேசியிருப்பாங்க.
ம்
அந்த அளவுக்கு பேசுனீங்க. அசைவம் சாப்பிட்றவங்க வந்து அப்படியே அந்த மிருகமாகவே மாறிடுவாங்கலாம் டிவி ஷோவில் உட்காந்து பேசினவங்க எல்லாம் நம்ம பார்த்தோம்.
ம் ம் கண்டிப்பா.
நீ பூனைக்கு நாய்க்கறி போடுவியா, நாய்க்கு பூனைக்கறி போடுவியான்லாம் ஒரு தம்பி பேசினாரு. அந்த அளவுக்கு வந்து இருந்தவங்க மீதான கேள்விகள் வந்து இங்கே பொது சமூகத்திலேருந்து உளவியலாக கேட்டுக்கிட்டே இருக்கு. அப்போ தமிழ்நாட்டில் இவங்க இந்த மதம், உணவு இதை வச்சு பண்ணக்கூடிய எந்த முயற்சியும் வெற்றி பெறலை.
ம் ம்
அதனால இது தமிழ்நாட்டுக்கே உரிய குணத்துல இந்த சிக்கலை எதிர்கொள்ளுது. அது அவங்களுக்கு இன்னும் வெறுப்பாகுது. என்னடா நம்ம இவ்வளவு பெரிய இஷ்யூ பேசிக்கிட்டு இருக்கோம், எங்க பாட்டு கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க, இதை வச்சு ஒரு அரசியலை ஆந்திராவில் பண்ணலாம்னு பார்த்தா தமிழ்நாட்டுக்காரங்க இதை அந்த நேசமணி கான்ட்ராக்டர் நேசமணி மாதிரி இதை மாத்திட்டாங்களே அப்படிங்கிற வன்மம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் சேர்த்து இதுல தீர்க்க பாக்குறாங்க.
ம் ஒரே வீடியோ முடிச்சு.
இப்ப இவங்க வந்து பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு யூடியூப் சேனல்ஸ் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு முக்கியமான த்ரெட்டா இருக்கு.
ம்
போன தேர்தலில் கூட அது உங்களுடைய பங்களிப்பு முக்கியமானது, துருவத்தி இதெல்லாமே வந்து பேசப்பட்டிருக்கு, ஒரு விவாதமா மாறி இருக்கு.
ம்
பிஜேபியோட அந்த முதல் அஞ்சாண்டுகள் ஆட்சி இருக்குல்ல, தமிழ்நாட்டுக்குள்ள யூடியூப்ஸோட டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதே ஆன்டி பிஜேபியாக தான் டெவலப் ஆகுச்சு.
ரைட்.
இவங்க இன்னைக்கு பரிதாபங்கள்ல இருக்கிறவங்க இருந்த பழைய சேனல்களாக இருக்கலாம். அந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய, அப்போ அதிமுக ஆட்சி வேற, நிறைய சேனல்ஸ் வந்து முழுக்க முழுக்க பொலிட்டி பொலிட்டிக்கல் சட்டையர்ஸ் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி பல அழுத்தங்கள் கொடுத்து கொடுத்து தான் அது வந்து ஓரளவு குறைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு தனியாக பொலிட்டிக்கல் சேனல்ஸ் எமர்ஜ் ஆயிருக்கு. இப்போ இன்னைக்கு வந்து துருவுரத்திலிருந்து ஆரம்பிச்சு தமிழ்நாட்டுக்குள்ள நிறைய அரசியலை விவாதிக்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸ் இருக்கு. பிஜேபி, மோடி இவங்களுக்கு யூடியூபும் சமூக வலைதளமும் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலா மாறி இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு, இதை மானிட்டர் பண்றதுக்கு, சென்சார் பண்றதுக்கு அவங்க சட்டமே கொண்டு வர்றாங்க.
இப்போ ப்ராட்காஸ்ட் பிசினஸ் கொண்டு வந்தோம்.
ஆமா, ஒரு ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்க. அது இன்னும் நடைமுறைப்படுத்தப்படலை.
ரைட்.
இன்னும் அந்த சட்டம் வந்து நடைமுறை வர்றதுக்கு முன்னாடியே இவங்களுடைய மறைமுக அதிகாரத்தை வச்சுதான் இதை பண்றாங்க. இதுக்கு முன்னாடி இந்த விஜே சித்துன்னு ஒருத்தர் பப்ளிக் பைட் எடுக்கிறப்ப ஒரு ஒரு வீடியோவை எங்களால் பப்ளிஷ் பண்ணவே முடியலை அப்படிங்கிறத அவங்க பேட்டியிலே சொல்லியிருப்பாங்க.
ம்
பிராங்க் வீடியோ எடுத்தோம், அவங்க வந்து சென்ட்ரல் ஒரு லாங்குவேஜா சொல்லியிருப்பாரு.
ம்
அவங்க மேரே அது அந்த ஹிந்தி லாங்குவேஜை சொல்லி அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, சென்ட்ரலுக்கு நெருக்கமானவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதனால அவங்க உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணி போலீஸ் வந்து போலீஸ்காரர் எங்களோட உட்காந்து சமாதானம் பேசி கடைசியாக அவங்க அந்த கார்டையே எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு.
ம்
அப்போ இந்த யூடியூப் சேனல்ஸ்ல கருத்து ஒரு ஒரு ப்ராங்க் பண்ணக்கூடிய ஒரு சேனல், இப்போ விஜய் சித்து மாதிரியான வந்து நிறைய ப்ராங்க் சேனல்ஸ் இருக்கு, அடல்ட் கண்டென்ட் ப்ராங்காக பண்றவங்களாம் இருக்காங்க.
ம்
அப்படியான நபர்கள்லாம் கிடையாது. அவங்க அவங்க ரொம்ப டீசெண்டான சேனலாக தான் அவர் ஒரு தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்ட ஒரு யூடியூப் சேனலாக தான் இருந்தார்.
ம் ரைட்.
அவருக்கு ஒரு சாதாரணமாக ரோட்டில் சந்திச்ச இந்த மறைமுகமான அதிகாரம் உள்ள ஒரு நபர் வந்து அவங்க தடுக்கிறாரு.
ம்
இன்னைக்கு பரிதாபங்களுடைய வீடியோ டெலிட் பண்ணவே வைக்கப்பட்டிருக்கு. இவங்க சட்டமே கொண்டு வர்றாங்க. அப்போ எதிர்காலத்துல இந்த இன்னைக்கு சமூக வலைதளங்கள் வழியாக உருவாகக்கூடிய ஒரு அரசியல் வெளி இருக்குல்ல, இதை இவங்க கேள்விக்குள்ளாக்குறதுக்கு சட்ட ரீதியாகவும் வரப்போறாங்க அப்படிங்கிற எச்சரிக்கையும் நமக்கு தேவை இருக்கு. மறைமுக அதிகாரமே வந்து எந்த எதிர்ப்பும் இல்லாம வீடியோ டெலிட் பண்ணி மன்னிப்பு கேட்க வைக்குது.
ம்
நேரடி அதிகாரம் வர்றப்ப அது எவ்வளவு ஆபத்தா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஒரு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
ரைட். இப்போ லட்டு விஷயத்துல வந்து கார்த்தி மன்னிப்பு கேட்டது வந்து நான் நீ தப்பே பண்ணல, நீங்க எதுக்கு இதை மன்னிப்பு வேணும்னு சொல்லி தான் நம்ம தமிழ்நாட்டுல வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா
அதுக்கு பின்னாடி பார்க்கும்போது அவருக்கு மார்க்கெட் இருக்கு, தெலுங்குல ஃபேன் பேஸ் இருக்காங்க, அதனால அவருக்கு மன்னிப்பு கேட்டாலும் சொல்லி ஒரு காரணம் சொல்லப்படுது. அதுக்கு ஒரு காரணம் இருக்கிற மாதிரி இப்போ இவங்க பரிதாபங்களை வந்து வீடியோ டெலிட் பண்ணி மன்னிப்பு கேட்கறதுக்கு எந்த மாதிரியான ஒரு அழுத்தம் கொடுக்க முடியும்னு நினைச்சிருக்கு நினைக்கிறீங்க?
ஆமா, அவங்க என்ன உங்க மீது நடவடிக்கை எடுப்போம், கேஸ் போடுவோம், உங்க சேனலையே தூக்கிடுவோம், இப்படிலாம் யாராவது அவங்க கிட்ட பேசியிருக்கணும். நீ வந்து எவ்வளவு நாள் தான், ஏன்னா அவங்களுடைய எந்த வீடியோ தாண்டி பல வீடியோக்கள்லாம் அவங்க வந்து தமிழ்நாட்டுடைய பொது கருத்தா இருக்கக்கூடிய பகுத்தறிவு, சமூக நீதி, மதச்சார்பின்மையெல்லாம் பேசியிருக்காங்க.
ம் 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 கண்டிப்பா
அழகர் கோயில் வீலாக்கில் கூட அவங்க வந்து தமிழ் இதுதான்டா தமிழ்நாடு சொல்றதுக்கு கிரிஞ்சா இருந்தாலும் இதுதான் தமிழ்நாடு பார்த்துக்கங்கடா அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்றாங்க.
விஜே சித்து இருப்பாங்க.
அப்போ அவங்க வந்து அடிப்படையில ஏதோ ஒரு வகையில தமிழ்நாட்டுடைய பொது கருத்தோட சம்மந்தப்பட்டவங்களா இருக்காங்க. அவங்களுடைய வீடியோக்கள் அப்படிங்கிறது வைரலாகவும் இருக்கு.
ம்
இருபது லட்சம் பாக்குறாங்க. அதுல இதுதான்டா தமிழ்நாடு நாங்க பார்த்தல அப்படின்னு அழகர் கோயிலுக்கு போற பாதையில நின்று மதச்சார்பின்மையை பேசுறாங்க. இன்னொரு கோயிலுக்கு போய் அதே மாதிரி அங்க பாரு மசூதி இருக்குது, இங்க கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க பேசுறாங்க.
ம்
அப்ப இப்படியெல்லாம் அவங்க பேசுறது அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து இவங்களை வந்து புண்படுத்திக்கிட்டே இருக்கு. இப்ப அவங்களுக்கு வந்து இந்த வீடியோல மட்டும் அவங்க புண்படலை, அவங்க காலங்காலமா பரிதாபங்களால புண்பட்டு இருக்காங்க.
ம் ம் ரைட்.
காலங்க எப்படி தமிழ்நாட்டால புண்படுறாங்களோ அதே மாதிரி பரிதாபங்களாலையும் புண்பட்டு இருக்காங்க. அதே மாதிரி வகையில ஏதோ அவங்களுக்கு இருக்க அதிகபட்ச அதிகாரங்களை பயன்படுத்தி தான் அந்த அழுத்தத்தை கொடுத்துருக்காங்க. இப்ப கார்த்திக்குமே ஒண்ணுமே பேசல, இது ஒரு சென்சிட்டிவான விஷயம், நான் அதை பேச விரும்பலன்னு சொல்றாரு.
ம் ம்
ஒருத்தன் வந்து நான் நான் கருத்தே சொல்ல விரும்பலன்னு சொல்றதே உங்களுக்கு அவமானப்படுத்துறதா இருக்கு.
அதான்.
அப்போ கருத்து சொன்னா கார்த்தி தமிழ்நாட்டுல பேசுற மாதிரி ஒரு கருத்தை அந்த அங்க சொல்லியிருந்தா அது இதை விட மோசமா போயிருக்கும்.
ம் ம் ம்
ரெண்டாவது, அவங்க இந்த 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 லட்டு விஷயத்திலேயே அவங்க ஏதோ ஒரு வகையில தமிழ்நாட்டை சம்மந்தப்படுத்திடணும் அப்படிங்கிறத அவங்க முயற்சி பண்ணாங்க.
ம் ம்
அதுதான் அந்த திண்டுக்கல் நெய் ஃபேக்டரியை முதல்ல கனெக்ட் பண்ணது.
ஆமாம்.
அவங்க அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க, நாங்கள் கொடுத்தது ரொம்ப ரொம்ப கம்மி அப்படிங்கிறத அவங்கெல்லாம் விளக்கம் கொடுத்துருக்காங்க.
ம்
ஏதோ ஒரு வகையில ஆந்திராவுக்கு இந்த லட்டுக்கு திருப்பதிக்கு தமிழ்நாட்டை சம்மந்தப்படுத்திடணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஆரம்பகட்ட முயற்சியாகவே இருந்துச்சு. அது பல இடங்கள்ல தோல்வி அடையும் போது சிக்கன கார்த்தியையாவது வச்சு ஏதாவது பாலிடிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு பாக்குறாங்க. அவரும் மன்னிப்பு கேட்ட பிறகு இப்போ என்ன பண்ணான்னு தெரியல, அடுத்து பரிதாபங்கள்கிட்ட வந்திருக்காங்க.
ம்
இது வந்து வெறுப்பரசியலை ஏதோ ஒரு வடிவத்துல பண்றதுக்கான தொடர் முயற்சிகள்ல அவங்க இருக்கிறாங்க. அதுக்கு அவங்களுக்கு பல அதிகாரங்களை பயன்படுத்துறாங்கன்னு தான் தெரியுது.
ரைட். இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த தமிழ்நாட்டு மண்ணை பொறுத்த வரைக்கும் இது வந்து தொடர்ச்சியாக பேசப்பட்டு வந்த வரதான் பரிதாபங்கள்ல. ஸோ தமிழ்நாட்டோட கான்சியஸ்னஸ் தான் அவங்க வந்து பிரதிபலிச்சிருக்காங்கன்னு நான் பார்க்குறோம். தமிழ்நாட்டுக்குள்ள இருந்துகிட்டே இப்படி வீடியோ போடுறதுக்கு அவங்களுக்கு எதிர்ப்பு கிளம்புதுன்னும் போது இதே மாதிரியான நிலைமை வடநாட்டில் ஒரு வேளை வீடியோவை வெளி வெளியிட்டால் அது அது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை கொடுக்கும்?
அது உயிருக்கே ஆபத்தா போக முடியும். நம்ம வந்து வட இந்தியாவில் பிஜேபி ஆளக்கூடிய பகுதிகளுக்குள்ள இருந்து இந்த மாதிரியான கருத்தை சாமானியர்கள் சொல்லும்போது இவங்க எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க.
ம்
அதாவது ஃபேசிஸ்டுகளுடைய அடிப்படை குணமே வந்து எது அப்படின்னா, இதை இவங்களை மாதிரி நேரடியாக வீடு புகுந்து தாக்குறது தான், அச்சுறுத்துவது, அச்சுறுத்துவதன் வழியாக அடிபணிய வைக்கிறது தான்.
ம்
நீங்க வந்து அந்த அச்சுறுத்துதலின் வழியாக அடிபணிய வைக்கிற இந்த கேரக்டர் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ளேயே இவங்களுக்கு நீள்றது அப்படின்னா, வட இந்தியாவில் இதை விட மோசமான தாக்குதல்கள், நேரடியாக தாக்குதல்கள் ஈடுபடுவாங்க. அவங்க நம்மளே பார்க்குறோம், பல இடங்கள்ல வந்து இஸ்லாமியர்கள், சிறுபான்மையினர்கள், தலித்கள் அவங்க வந்து வீடு புகுந்து தாக்குறாங்க.
ம்
அப்ப சந்தேகத்தின் அடிப்படையில தாக்குறாங்க. அந்த மாதிரியான தாக்குதல்கள் வந்து அதிகமா ஏற்படுறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. ஜனநாயகம் வெளி அப்படிங்கிறத பாசிஸ்ட் எந்த வகையிலையும் அனுமதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய எல்லைகளை கடந்து இங்க வந்தும் போடுவாங்க.
ம்
இப்ப நம்ம வந்து அந்த கேரளாவில இருந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து உத்தரப்பிரதேசம் போனார், அவர் போய் யூஏபிஏ போட்டாங்க.
ரைட். இன்னும் ஜெயிலில் இருக்காரு.
ஆமா, இன்னும் ஜெயிலில் இருக்காரு. சித்திக் காப்பான் வந்து இன்னும் ஜெயிலில் இருக்காரு. அவர் ஒரு யூடியூபர் தான். அவர் கே கேரளாவை சேர்ந்தவர். அவரு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டவங்களை பார்க்க போறார், ஹத்ராஸ்க்கு பார்க்க போறாரு, பிடிச்சி யூஏபிஏ போட்டாங்க.
ம் ம்
இந்த மாதிரி இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற போய் மன்னிப்பு, இதே இது வட இந்தியாவில் இருந்தால் யூஏபிஏ கொடுத்துருப்பாங்க.
ம் ம் ம்
அந்த அளவுக்கு இவங்க வந்து மோசமா போவாங்க அப்படிங்கிறது நமக்கு சித்திக் காப்பானுடைய எக்ஸாம்பிளே இருக்கு.
எனக்கு இந்த எலெக்ஷன் டைம்ல தோணுது என்னன்னா, துருராத்தியே வெளியிலேருந்து வெளிநாட்டுலேருந்து வீடியோ போடுறதா தான் அவர் சுதந்திரமா போட முடியுதோ அப்படிங்கிற கேள்வி எனக்கு எழுந்துகிட்டே இருக்கு.
ஆமா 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 தமிழ் உத்தரப்பிரதேசல இருந்தோ ராஜஸ்தான்ல இருந்தோ போட முடியாது.
ம் ரைட். இந்த சூழல் குறித்து நிறைய விஷயம் பகிர்ந்தீங்க. போக போக என்ன நடக்குது நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். மிக்க நன்றி.
நன்றி.